Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா முருக்கு தான் செய்ய போகிறோம். அதுக்காக நாங்கள் வந்து பாசிபருப்பு எடுத்திருக்கோம். பாசிபருப்பு வந்து 1 கப் பாசிபருப்பு. இப்போ வந்து இந்த பாசிபருப்பு வந்து நம்ம நல்லா கழுவி குக்கரில் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம பாசிபருப்பு நல்லா கழுவி தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி வந்து அந்த கப்புக்கு வந்து இப்போ நாங்கள் 1 கப்பு பாசிபருப்பு எடுத்தோம். அந்த கப்புக்கு வந்து 4 கப்பு தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ நம்ம வந்து 2 விசில் வச்சு எடுத்துடலாம், வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ வந்து பாசிபருப்பு வந்திங்களா நல்லா 2 விசில் வச்சு எடுத்தாச்சு. பாருங்க, நல்லா வெந்திருக்கு, கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த பாசிபருப்பு நல்லா சூடாக ஆற விட்டுக்கலாம். பாசிபருப்பு நல்லா சூடாக ஆற விட்டாச்சு, சூடாக ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருந்துடலாம். இப்போ நம்ம வந்து வடிகட்டி பார்த்தா வேணால் வடிகட்ட முடியல, நல்லா கலங்கியிருக்கு.
தண்ணி மாவுக்கு தேவைதான்.
எப்போவும் நம்ம வந்து மாவு கலக்கும்போது நமக்கு தண்ணி தேவைப்படும். அதனால இதே தண்ணி ஊற்றி நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். நம்ம மிக்சி ஜாரில் ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
என்ன கொஞ்சம் கொஞ்சம் சூடு.
இப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் அரைச்சி எடுத்தோம் பாருங்கள். ஆனால் இல்லைன்னா தெறிக்கும். அதனால் இப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சது வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அதே மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற பாசிப்பருப்பு நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இப்போ வேக வச்ச பாசிப்பருப்பெல்லாம் நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அரைச்சி வச்ச பாசிப்பருப்பில் வந்து நம்ம மாவு போட்டுக்கலாம். பச்சரிசி மாவு. பச்சரிசி மாவு வந்து நாங்கள் லைட்டாக வறுத்த பச்சரிசி மாவு தான் நாங்கள் இப்போ போடுறோம். இப்போ வாங்க, இப்போ நம்ம வந்து 1 கப்பு பாசிப்பருப்பு வேக வச்சோம். இப்போ அதுக்கு வந்து அதே கப்பில் வந்து பச்சரிசி மாவு போட போகிறோம். 4 கப்பு பச்சரிசி மாவு போட போகிறோம். இப்போ வந்து நாங்கள் வந்து 4 கப்பு தான் போடுறோம். இப்போ இந்த மாதிரி செய்கிறவங்க வந்து 5 கப்பு மாவு பச்சரிசி மாவு போடுவாங்க. அது நாங்கள் வந்து கொஞ்சம் முறுமுறுப்பாக இருக்கிறதுக்காக வந்து 4 கப்பு தான் போடுறோம். இப்போ நாங்கள் 4 கப்பு போட்டாச்சு.
எல்லாம் போட்டாச்சு. பார்த்துட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது கூடவே வந்து கருப்பு எள்ளு போட்டுக்கலாம். கருப்பு எள்ளு வந்து தூசி கல் எதுவுமே இல்லை, நல்லா புடச்சி பார்த்து அதுக்கப்புறம் தான் நாங்கள் போடுறோம். இப்போது கருப்பு எள்ளு போட்டுக்கலாம்.
இப்போ இது கூடவே நம்ம வந்து ஓமம் போட்டுக்கலாம். ஓமம் தெரியல எல்லாருக்குமே, காமிக்கிற ஓமம் எப்படி இருக்குன்னு. இந்த சீரகம் மாதிரியே இருக்கும் ஓமம் பார்த்திங்களா, நல்லா பொடிசாக இருக்கும்.
கசக்கிட்டு
அதுதான் ஓமம். இப்போ ஓமம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி முறுக்கு, இந்த காராமணி, அப்புறம் காரச்சவு, ஓமப்பொடி, இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து இந்த ஓமம் போடுறது நல்லது, வயிற்றுக்குமே நல்லது.
சொல்லு.
அதே மாதிரி பஜ்ஜி சுடும்போதெல்லாம் இந்த மாதிரி ஓமம் போட்டுக்கலாம், வயிற்றுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் ஓமம் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும்.
மணமாக
இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே வந்து நம்ம சின்ன சீரகம் போட்டுக்கலாம், கொஞ்சமாக போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கொஞ்சம்.
ம் அவ்வளோதான்.
இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து அந்த தண்ணி சேர்க்கலை, தண்ணி சேர்க்காம இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த Pasiparuppu இருக்குல்ல, அதில் தான் இப்போ நம்ம மாவு நல்லா பிசைகிறோம்.
பருப்பு
இப்போ நம்ம வந்து மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. அங்கங்கே கொஞ்சம் பார்த்திங்கன்னா திக்கு திக்காக இருக்குது.
தண்ணி இல்லை, பத்தலை.
இப்போ தண்ணி பத்தலை, அதுக்காக நாங்கள் என்ன பண்ணோன்னா, ஃபஸ்ட்டு நாங்கள் அரைச்சி வச்சுருக்கிற Pasiparuppu இருக்குல்ல, அது நாங்கள் வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தோம். இப்போ அதுதான் இப்போ நாங்கள் ஊற்ற போகிறோம். தண்ணியை ஃபுல்லாகவே ஊற்றி ஒரேடியாக ஊற்றிட்டு அப்புறம் மாவு தண்ணி ஆயிடுச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அதனால இப்போ வந்து நாங்கள் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம். இப்போ அதுவும் சேர்த்து இன்னும் நல்லா பிசைஞ்சிக்கலாம்.
பிசைய இப்படி பத்தலைன்னா தண்ணி சேர்த்து
அப்படி அன்னியும் உங்களுக்கு அப்படி பிசைஞ்சிட்டு கூட தண்ணி பத்தலை அப்படின்னா தண்ணி தெளித்து தெளித்து நல்லா மாவு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இந்த மாவு கூட நம்ம வந்து பட்டரும் லைட்டாக எண்ணெயும் கொஞ்சம் லைட்டாக சூட் பண்ணிவிட்டு நம்ம ஊற்றிடலாம். அது எதுக்குன்னா நல்லா சாஃப்ட்டாக கிடைக்கிறதுக்கு தான். முறுக்கு வந்து அதில் கொஞ்சம் முறுமுறுப்பும் கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி சாஃப்ட்னஸ் இருக்கும்ல, அதுக்காக தான் இப்போ நாங்கள் வந்து பட்டரு ஊற்றுறோம்.
முறுமுறு
பட்டர் இல்லையா அப்படின்னா நீங்கள் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்போ நாங்கள் வந்து கொஞ்சமாக பட்டரும் கொஞ்சமாக எண்ணெயும் ஊற்ற போகிறோம். இப்போ பட்டரும் எண்ணெயும் நல்லா சூடு காட்டி எடுத்துகிட்டு வரேன். இப்போ நாங்கள் எடுத்த மாவு அளவுக்கு தான் இந்த துண்டு பட்டர் போதும், இவ்வளோ பெருசு போதும் பட்டரு. இப்போ நம்ம வந்து பட்டர் நல்லா சூடு காட்டி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ நம்ம வந்து பட்டரும் எண்ணெயும் நல்லா சூடு காட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து
பருப்பு
இப்போ மாவில் ஊற்றிடலாம். இப்போ வந்து மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
ஒரு
நம்ம வந்து மாவெல்லாம் நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. பாருங்கள், மாவு இவ்வளோ லூஸாக இருக்கணும், ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது. அப்படி ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா நீங்கள் தண்ணி தெளித்து தெளித்து நல்லா மாவு நல்லா இன்னும் கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம மாவு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து முறுக்கு கோயிலில் வந்து நம்ம எண்ணெய்லாம் தடவிக்கலாம்.
குழல்
இப்போ நாங்கள் வந்து 3 ஓட்டை இருக்கிற அந்த முறுக்கு கோயில் தான் எடுத்திருக்கோம், பார்த்தீங்களா. இப்போ இதிலெல்லாம் நம்ம எண்ணெய் தடவியாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து சுற்றி நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. அதே மாதிரி இதுலேயும் நீங்கள் எண்ணெய் தடவிக்கோங்க. இதே மாதிரி எண்ணெய் தடவிக்கோங்க. தடவிட்டு நம்ம வந்து முறுக்கு புளியிற அந்த தட்டு இருக்குல்ல, அந்த தட்டு மேலேயும் நம்ம இப்படி எண்ணெய் தடவிக்கலாம்.
நாங்கள் 2 தட்டு எடுத்துருக்கோம். இப்போ 2 தட்டையும் மாறி மாறி நம்ம பிழிஞ்சு எண்ணெயில் போடுற வேண்டியதுதான். அப்படி உங்களுக்கு முடியல அப்படின்னா நீங்கள் வந்து ஜல்லிக்கரண்டி இருக்குல்ல, இப்போ வந்து நம்ம முறுக்கெல்லாம் திருப்பி போடுறதுக்கு யூஸ் பண்ணுறது, அதில் வந்து பின்பக்கம் முன்னாடியில் பின்பக்கம் திருப்பி நீங்கள் இதில் மேலே எண்ணெய் தடவி இதில் கூட நீங்கள் புழிஞ்சு அப்படியே எண்ணெயில் போடுற வேண்டியதுதான். அப்போ வந்து எண்ணெய் வந்து கையிலெல்லாம் தெறிக்காமல் நீங்கள் போட்டு எடுத்துடலாம். இப்போ வாங்க முறுக்கு நம்ம புழிஞ்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து எண்ணெய் சூடு பண்ண வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. பார்த்திங்களா, பேன் வச்சுருக்கோம். பேனில் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து முறுக்கு புழிஞ்சு எண்ணெயில் போட வேண்டியது தான். இப்போ எண்ணெயில் வந்து சூட் பண்ணதுக்காக வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து முறுக்கு மாவு வந்து குழல்ல போட்டுக்கலாம். இதே மாதிரி குழல்ல போட்டுக்கோங்க. குழல் மூடியாச்சு. மூடினதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். ப்ரெஸ் பண்ணி விட்ட உடனே இந்த மாதிரி பாருங்கள் மாவு வருது. நம்ம வந்து முறுக்கு பிழிஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துட வேண்டியதுதான். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம முறுக்கு போட்டாச்சு. வந்து முறுக்கு நல்லா வெந்து வரட்டும். வெந்ததுக்கப்புறம் தான் திருப்பி போடணும். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் தான் லைட்டாக திருப்பி போட்டுக்கலாம். இப்போ 2-3 முறுக்கு போட்டுக்கலாம். காரணம் எண்ணெய் பத்தும். பேன் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதனால் நாங்கள் வந்து 3 முறுக்கு போட்டிருக்கோம். இப்போ 3 முறுக்கும் நல்லா வெந்து வரட்டும். வந்து ஒரு பக்கம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து இதே மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு 2 பக்கம் நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். முறுக்கு வந்து நல்லா ரொம்ப சிவந்த கலர்லாம் வராது, கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும், கொஞ்சம் மஞ்சளாக இருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நம்ம வந்து ஊற்றி வச்சா முறுக்கெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துட வேண்டியதுதான். எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. நம்ம இன்னொன்று கூட அதே மாதிரி முறுக்கு சுட்டு எடுத்துடலாம். இப்போ நீங்கள் புளியும் போது அதே மாதிரி ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கிட்டு நல்லா மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் இதே மாதிரி முறுக்கு போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம வந்து முறுக்கெல்லாம் சுட்டு எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்களா முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மீதி இருக்கிற முறுக்கு மாவுலேயே நம்ம முறுக்கு போட்டு எடுத்துட வேண்டியதுதான். இப்போ முறுக்கெல்லாம் நம்ம சுட்டு முடிச்சாச்சு. ஒரு தட்டில் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்மளோட பாசிப்பருப்பு பச்சரிசி மாவு முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது. அதே மாதிரி நல்லா பொறு பொறுப்பும் இருக்குது, நல்லா முறுமுறுப்பாகவும் இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. இப்போ பாருங்கள், ஒரு முறுக்கு எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்படி தொட்டாலே நல்லா உடஞ்சி நல்லா அழகாக வந்துடுது. அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
நல்லா பொறு பொறுப்பாக இருக்குது, நல்லா முறுமுறுப்பாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி உங்கள் வீட்டில் பசங்களுக்கெல்லாம், குட்டி பசங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய் காய்ஸ், எங்கள் சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.